அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாயா. இன்று நாம் ஒரு ஆன்மீக வழிபாட்டு முறையின் பின்னுள்ள அறிவியலை பற்றி பேச போகிறோம். அதுவும் கொங்கு காசியில் பைரவருக்கு மலர் அபிஷேகம் பற்றி. அரோமா தெரபி எஃபெக்ட், மலரின் வாசனை. நம்ம கோவிலுக்கு போகிறோம், மலர்களை பார்க்குறோம். அதே நேரத்தில் நம்ம மனசுக்குள்ளே ஒரு அமைதி வரும். இதுக்கு பின்னாடி உள்ள அறிவியல் என்ன தெரியுமா? மலரின் வாசனை நம் மூளையில் லிம்பிக் சிஸ்டம்னு சொல்கிற ஒரு பகுதியை தூண்டும். இதுதான் நம்ம எமோஷ்னல் பிரெயின். இதனால தான் சந்தோஷம், மன நிம்மதி, நல்ல தூக்கம் எல்லாம் கிடைக்கிறது. இதுவே அரோமா தெரபி. பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், மலரின் அதிர்வெண்கள். நம்ம சும்மா ஒரு பூவை பார்த்தாலும் கூட அந்த பூவிலிருந்து ஒரு சிறிய அதிர்வெண்கள் வரும். மிக நுண்மையான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வலைப்பின்னல்கள் போல. இந்த அதிர்வெண்கள் கோவில் இருக்கும் சக்தியுடன் சேரும்போது நம்ம உடம்புல சக்கரங்களை தூண்டும். அதுதான் நம்ம உயிர் சக்தி ஓட்டம் சீராக நடைபெற காரணம். வாட்டர் மெமரி, நீர் மலர் மந்திரம். அபிஷேகத்தில் நீர், பூ, மந்திரம் எல்லாம் சேரும்போது ஒரு விசேஷம் நடக்குது. வாட்டர் மெமரின்னு சொல்கிற ஒரு தெரபி இருக்குது. நீர் நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் நினைவில் வைத்திருக்கும். அது மலர் வாசனையோட அதிர்வோட சேரும்போது நம் நரம்புகள் அதை உணரும். ரிச்சுவல் மெடிடேஷன், மெதுவான மனநிலை. மலர் அபிஷேகம் ஒரு ரிச்சுவல் மெடிடேஷன். நம் மூளை ஆல்ஃபா அலைகளையும் தெட்டா அலைகளையும் உருவாக்கும். இதனால் ஒரு இன்னர் காம்னஸ், மனக்குவிப்பு. நம்முள் சுழற்சி செய்யும் சக்கரங்களும் சீராக இயங்க ஆரம்பிக்குது. இப்படி ஆன்மீக வழிபாடும் அறிவியல் விளக்கமும் சேர்ந்தால்தான் நாம் ஒரு செயலுக்கு ஆழமாக அர்த்தம் கொடுக்கலாம். அதனால் அடுத்த முறை நீங்கள் ஒரு மலர் அபிஷேகத்தை பார்க்கும்போது அது வெறும் பூ இல்லை, அது ஒரு உயிரின் அதிர்வெண்களோட ஆன்மீக அணுகுமுறை. நன்றி. ஓம் நம சிவாயா. கொங்கு காசி அஷ்டபைரவர் கோவில், கோயம்புத்தூர். சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார்.